TET paper 1 paper 2 அந்த எக்ஸாமுக்கு ஆகஸ்ட் மாதம் வந்து TRB board announcement கொடுத்தாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து லைவ்ல இருந்துச்சு. TET paper 1 paper 2 apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் ஆயிருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷன் உங்களுக்கு தேவை அப்படின்னா அதுக்குமே வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணிட்டு யாரெல்லாம் பட்டாதிரி ஆசிரியர்கள் தேர்வில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருந்தாங்களோ அவங்களுக்குமே வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நியமன ஆணை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது so block education officer exam, நியமன தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு இந்த மூணு எக்ஸாமுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் எப்படி கேட்டாங்களோ அதை பேஸ் பண்ணியும் நம்முடைய அகாடமி சார்பாக இணையதள வழி முறையில் வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு TET paper 1 paper 2 அந்த எக்ஸாமுக்கு ஆகஸ்ட் மாதம் வந்து TRB board announcement கொடுத்தாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து லைவ்ல இருந்துச்சு. ஸோ TET paper 1 paper 2 apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ நீங்கள் டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2க்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். இதுக்கான கல்வி தகுதி என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி TRB வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை செக் பண்ணிவிட்டு இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ டெட்டு பேப்பர் 1க்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய கல்வி தகுதி 12th plus DTET முடிச்சிருந்தீங்க அப்படின்னா டெட்டு பேப்பர் 1க்கு வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் டெட்டு பேப்பர் 2க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வி தகுதி ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் பிஎட் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் டெட்டு பேப்பர் 2க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியிருந்தாங்க. அரசு பள்ளி, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி, சிறுபான்மை பள்ளி, இந்த ஸ்கூலில் நீங்கள் டீச்சராக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் ஆகியிருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷன் உங்களுக்கு தேவை அப்படின்னா அதுக்குமே வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய கனவு ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில், சிறுபான்மை பள்ளியில் நீங்கள் பணிபுரியக்கூடிய ஆசை இருக்குது, டீச்சராக ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ப்ரைவேட் ஸ்கூல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு பாஸ் ஆகியிருந்தால் மட்டும்தான் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட்டு பாஸ் ஆகிருக்கிற பட்சத்தில் ஈஸியாக ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ வந்து ஒர்க் பண்ணக்கூடிய பாசிபிள் இருக்குது. ஓகே, ஸோ டெட்டு பேப்பர் 1 பொறுத்த மட்டும் அதுக்கான சிலபஸ் TRB வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு பேப்பர் 1 வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி டெட்டு பேப்பர் 2க்கான சிலபஸுமே வந்து TRB வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது.
அதை பேஸ் பண்ணி நீங்கள் படிக்கும்போது டெட்டு பேப்பர் 2 வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ டெட்டு பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து ஜஸ்ட்டு தகுதி தேர்வு மட்டும்தான். நீங்கள் ஒரு ஆசிரியருக்கு வந்து தகுதி உடையவர், அதுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு பாஸ் பண்ணுற பட்சத்தில் டிஆர்பி போர்டு வந்து கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு மேபி நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா டெட்டு பேப்பர் 1 அப்படின்னா அடுத்த கட்டமாக நியமன தேர்வு, இடைநிலை ஆசிரியர் தேர்வை வந்து நீங்கள் அட்டம்ப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த எக்ஸாமில் நீங்கள் கிளியர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அரசு பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக வந்து பணியில் அமர்த்துவாங்க. அதே மாதிரி நீங்கள் டெட்டு பேப்பர் 2 தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நியமன தேர்வு பட்டாதிரி ஆசிரியர் தேர்வை வந்து டிஆர்பி போர்டு நடத்துவாங்க. So secondary grade teacher exam, பட்டாதிரி ஆசிரியர், பிடி அசிஸ்டன்ட், யூஜிடிஆர்பி, இந்த ரெண்டு எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 வந்து டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 ஏற்கனவே பாஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் இந்த எக்ஸாம் நடத்துவாங்க. ஸோ இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக வரக்கூடிய நியமன தேர்வுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஸோ நியமன தேர்வை பொறுத்த மட்டும் செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் அதுக்கான சிலபஸ் டிஆர்பி வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். பேப்பர் 2 பட்டாதிரி ஆசிரியர் அப்படின்னா அதுக்கான சிலபஸுமே டிஆர்பி வெப்சைட்டில் இருக்குது, அதையுமே எடுத்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நியமன தேர்வில் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் கண்டிப்பாக ஒரு நியமன ஆணை கொடுத்து பணியில் அமர்த்துவாங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம், நியமன தேர்வு, TET exam paper 1, TET exam paper 2, அதே மாதிரி நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியர், இந்த 4 எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 நியமன தேர்வு, செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம், பட்டதாரி ஆசிரியர், இந்த 4 எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை பேஸ் பண்ணியும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணியும் பார்த்தீங்கன்னா கரண்டில் என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்லைன் மோடில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் நியமன தேர்வில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா நியமன ஆணை வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணிட்டு யாரெல்லாம் பட்டாதிரி ஆசிரியர்கள் தேர்வில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருந்தாங்களோ அவங்களுக்குமே வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நியமன ஆணை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் ஆக முடியுமே தவிர படிக்காமல் ஜஸ்ட்டு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணக்கூடியதுக்கான பாசிபிள் இருக்குது. அதே மாதிரி டெட் எக்ஸாம் பேப்பர் 1 பேப்பர் 2க்கான எக்ஸாம் டேட்டன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா பேப்பர் 1க்கு வந்து 15/11/2025 அன்னைய டேட்டில் டெட்டு பேப்பர் 1க்கான தேர்வை வந்து TRB board வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. பேப்பர் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா 16/11/2025 அன்னைய டேட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2க்கான தேர்வை வந்து TRB board வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாமில் நீங்கள் தகுதி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து நியமன தேர்வுக்கும் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி டெட் எக்ஸாம் வேற, நியமன தேர்வு வேற. டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஆசிரியர் தகுதி தேர்வு, நியமன தேர்வை பொறுத்த மட்டும் யாரெல்லாம் டெட் எக்ஸாம் பேப்பர் 1 பேப்பர் 2ல பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நடத்தக்கூடியது நியமன தேர்வு. ஸோ ரெண்டுக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு. டெட் எக்ஸாமுக்கான சிலபஸ் வேற, நியமன தேர்வுக்கான சிலபஸ் வேற, பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கான சிலபஸ் வேற. ஸோ இந்த மூணு எக்ஸாமுக்குமே வந்து தனித்தனி சிலபஸ் இருக்கு. அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகி படிக்கிங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மூணு எக்ஸாமில் ஈஸியாக உங்களாலேயுமே வந்து பாஸ் பண்ண முடியும். Okay, so block education officer exam, நியமன தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு, இந்த மூணு எக்ஸாமுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் எப்படி கேட்டாங்களோ அதை பேஸ் பண்ணியும் நம்முடைய அகாடமி சார்பாக இணையதள வழி முறையில் வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்து ஜனவரி இல்லைன்னா பிப்ரவரியில் அடுத்து டெட் எக்ஸாமுக்கான அறிவிப்புமே வந்து வரப்போகுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் 12th plus TET, UG plus BEd முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை ஆசிரியர் தகுதி தேர்வு, நியமன தேர்வு, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, இந்த மூணு எக்ஸாமுக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் படித்து பயன்பெறட்டும். நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் டெட் எக்ஸாம், பிஓ எக்ஸாம், நியமன தேர்வு, இந்த மூணு எக்ஸாமுக்கான ஃபர்தரான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.